அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி இரவு 9 மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருத வருடம் தை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஏறத்தாழ ஒரு 40 நாட்களுக்கு செவ்வாய் பகவான் அதி உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னி ராசிக்கு 3க்கும் 8க்கும் அதிபதியானவர். கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கும் செவ்வாய் பகவான் பகையாளி, எதிராளி கிரகம். அவர் உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது 50% நல்ல பலன், 50% உங்களுடைய பொறுமையால் ஏற்படுத்தி கொள்ளலாம். கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். உங்களுக்கு 1008 குழப்பங்கள் இருக்கும். பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, தொழில் செய்யக்கூடிய இடத்தில் பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடத்தில் பிரச்சனை, நண்பர்கள், உறவினர்கள் அப்படின்னு எல்லா இடங்களிலும் உங்களுக்கு 1008 குழப்பங்கள் இருக்கும். செவ்வாய் பகவான் பூர்வீக புண்ணியஸ்தானமான 5ஆம் வீட்டிலே எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் அதி உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்ய போகிறார். 5ஆம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், உங்களுடைய பிள்ளைகளை குறிக்கக்கூடிய இடம், குல தெய்வம், பூர்வீக சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம், அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடத்தில் அஷ்டமாதிபதி அதி உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். கிராமப்புறங்களில் பெரியோர்கள் பழமொழி சொல்வார்கள், ஆடாத அருங்குத்து ஆடினாலும் காரியத்தில் கண்ணா இருக்கணும்டோய் அப்படிம்பாங்க. கன்னி ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் உங்கள் காரியங்களில் நீங்கள் கண்ணாக இருக்க வேண்டும். உங்கள் குடும்பமாக இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உங்கள் காரியங்களில் நீங்கள் கண்ணாக இருக்க வேண்டும். கவனம் சிதறினால் செவ்வாய் பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் ஆடாத அருங்குத்து ஆடிவிடுவார். மூன்றாம் வீட்டின் அதிபதி உச்சபலத்தில் சஞ்சாரம் செய்வது தைரியம் வீரியம் மேம்படும். வியாபாரம், போட்டி பந்தய தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். வெளியூர், வெளியிடம், வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். மூன்றாம் வீட்டின் அதிபதி அதி உச்சபலத்தில் இருக்கும் பொழுது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களால் ஆதாயம், அவர்களுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள். ஐந்தாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து சில அதிர்ஷ்டங்களையும் கொடுப்பார். செவ்வாய் அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதியாக இருக்கும் பொழுது வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்ல வேண்டும். உங்களுடைய லக்கணத்திற்கு இரண்டாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து திசையோ புத்தியோ நடத்துகிறார் என்றால் பெரும் பாதகமில்லை. பெரும்பாலும் எந்த ஒரு லக்கணமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் வீட்டில் எந்த கிரகம் அமர்ந்தாலும் சரி, அஷ்டமாதிபதி அமர்ந்தாலும் சரி, விரையாதிபதி அமர்ந்தாலும் சரி, இரண்டாம் வீட்டில் அமரக்கூடிய கிரகம் பணத்தை கொடுத்தே தீரும். இந்த செவ்வாய் அஷ்டமாதிபதியாக இருக்கும் பொழுது, ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்காமல் போகலாம். அதனால் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கடுஞ்சொற்களால் ஒரு சில நேர காலங்களில் சாபங்கோடு விடலாம். கன்னிராசி அன்பர்கள் பிள்ளைகள் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளை சாபகமாக விட்டு விடாதீர்கள். ஏழு ஏழு ஜென்மத்திற்கு பிள்ளைகளை சாபம் விட்டால் அது அவர்களை பாதிக்கும். பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறு சின்னதாக இருந்தாலும் பெற்றோர்கள் செய்யக்கூடிய தவறு பெருசாக இருக்கிறது. உங்களுடைய கோபதாபங்கள் ஒரு வார்த்தையில் பிள்ளைகளை சாபம் விடும்போது அவருடைய வாழ்க்கை கெட்டுவிடும். கன்னிராசி அன்பர்கள் இதில் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், பக்கத்து காடு, பக்கத்து நிலம், பக்கத்து வீடு, சுற்றி இருக்கக்கூடிய அண்டை அயலான், சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, வழக்கு வில்லங்கம் இப்படி போயிட்டு இருந்துச்சுன்னா பெரும்பாலும் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. கோர்ட்டில் கேஸ் நடந்துச்சுன்னா இந்த மாதம் வாய்தா வாங்கி கொள்வது கன்னிராசிக்கு சிறப்பு. ஏன்னா செவ்வாய் ஐந்தாம் வீட்டில் உச்சபலத்துடன் சஞ்சாரம் செய்யும் பொழுது பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஒரு சிலருக்கு வெள்ளங்கம் வரலாம், ஒரு சிலருக்கு வெள்ளங்கம் தீரலாம். இரண்டு நன்மைகளை செவ்வாய் பகவான் கொடுக்கப் போகிறார். மாசி மாதம் 24ஆம் தேதி வரை செவ்வாயுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். தந்தையுடன் கருத்து வேறுபாடு இல்லாமல் கன்னிராசி அன்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். தந்தை சொல்லுக்கு எதிர்வாதம் செய்யாதீர்கள். நீ என்ன சொல்கிற, நான் என்ன கேட்குறேன் அப்படின்னு தந்தை சொல்லுக்கு எதிர்வாதம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பஸ்தானாதிபதி செவ்வாயுடன் கூட்டணி சேரும் பொழுது இளைஞர்களுக்கு காதல் மலரும். கல்யாணம் வரை கூட செல்லலாம். சில பேருக்கு கல்யாணம் நடக்கலாம். பணப்பிரச்சனை தீரும், குடும்ப பிரச்சனை தீரும். உங்களுடைய முயற்சியால், உங்களுடைய உழைப்பால் பணத்தட்டுப்பாடு எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் தீர்த்து கொள்ளலாம். மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து அஷ்டமத்தை பாரி செய்கிறார். அங்கே பாதகாதிபதி குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். தவறான பழக்க வழக்கங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
ஏற்கனவே கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவினை, சண்டை சச்சரவுகள் இப்படி போயிட்டுருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் உறவினர்களுக்குள்ளும் சில குழப்பங்கள் நீடிக்கும். செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு சிலர் வீடு கட்டுவதற்காக கடன் வாங்கலாம். சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் சில பேருக்கு அமையும். செவ்வாய் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கூட வரலாம். பல நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனை தீர்ந்து போச்சு அப்படின்னா கன்னிராசி அன்பர்கள் சொல்லலாம். செவ்வாய் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது குருமங்கள யோகம், அஷ்டமத்திலே அமர்ந்து அதிர்ஷ்டங்களை கூட கன்னிராசி அன்பர்களுக்கு கொடுக்கலாம். நன்மைகள் பல நடக்கலாம். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மூத்த உடன்பிறப்புகளிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். கன்னி ராசியின் மேல் கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வெட்டு வடுக்குன்னு பேசி உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, அண்டை அயலான் சுற்று வட்டார பகுதியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே கெட்டவர்கள் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு கன்னிராசி அன்பர்கள் வந்து விடுவீர்கள். அதனால் மூத்த உடன்பிறப்புகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லாபங்கள் சராசரியாக வரும், அதில் எந்த கவலையும் இல்லை. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை விரயஸ்தானமான 12ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. அயன சயன போகஸ்தானம், உறக்கம் கொஞ்சம் கெடும். பல கனவுகள் கன்னிராசி அன்பர்களுக்கு தொல்லைகள் தரலாம். இந்த காலகட்டத்தில் ஆறாம் வீட்டிலே சனி பகவான் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசிக்கு பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கும் ஆறாம் இடமான சத்துருஸ்தானத்திற்கு அதிபதியானவர். சனி பகவான் மறைந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது சூரிய பகவான் மிக பலமாக இருக்கிறார். வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்புகளும் அமையும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம். ஆறாம் வீட்டிலே சனி சூரியன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது பொருள் வரவு, பொருளாதார உயர்வு, பெயர் மதிப்பு மரியாதை கன்னிராசி என்பவர்களுக்கு உயரும். சனி பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய பெயர் கெடாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். அதிர்ஷ்டம் வரலைனாலும் பரவாயில்ல, அவஸ்தைகள் இல்லாமல் கன்னிராசி என்பவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். நல்லதை பேசுங்கள், 4 பேருடன் பழகுங்கள், நல்ல சிந்தனையை மேம்படுத்தி கொள்ளுங்கள்.
ஜென்ம ராசியிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஒரு குழப்பு குழப்பிக்கிட்டு தான் இருப்பார். தினந்தோறும் விநாயகரை வழிபடுங்க. ஞானத்தை கண்டிப்பாக கன்னிராசி அன்பர்களுக்கு விநாயகர் கொடுப்பார். ஆறாம் வீட்டின் அதிபதி சனி பகவான் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது பகை, நோய், கடன், வழக்கு, வில்லங்கம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் காணாமலும் போகலாம். சில பேருக்கு தேடி வரலாம். கன்னிராசி அன்பர்கள் சனி பகவான் பலம் குறைந்து அஷ்டமாதிபதி மிக பலமாக இருக்கும் பொழுது எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் கன்னி ராசி அன்பர்கள் எந்த ஒரு காரியத்திலும் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. சுக்கிரன் புதன் கூட்டணி நன்றாக இருக்கிறது. செவ்வாய் பகவான் மங்களக்காரகன். எல்லோருக்குமே செவ்வாய் பகவான் தான் சக்தியை கொடுக்க வேண்டும். செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் உடல் பலம், மனோபலம், உடல் சக்தி, உடல் திறமையாக, முயற்சி, வேகம், சுறுசுறுப்பு, எதையும் சமாளிக்க ஆற்றல் வரும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் வலுவிழந்து இருந்தார் என்றால் உடலில் சக்தி குறையும், நோய் நொடி தொந்தரவுகள் வரும், இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வரும், பற்கள் எலும்புகள் சார்ந்த பிரச்சனைகள் வரும். உடல் வலிமை இழந்து எண்ணம் செயலற்று படிப்படியாக முன்னேற விடாமல் நம்மளை நாமளே குறைத்து கொள்வோம். எதிரிகளை கெடுக்க தேவையில்லை, நம் எண்ணமே நம்மளை கெடுத்து விடும். 9 நவகிரகங்களில் செவ்வாய் பகவான் மங்களக்காரகன். நிலபுல சொத்து, உடன் பிறந்தவர்கள், தைரியம், ஒரு மனிதனுக்கு சக்தியை கொடுக்கக்கூடியவர். அந்த கிரகம் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யும் பொழுது உடல் பலம் அதிகரிக்கும், மனோபலம் அதிகரிக்கும். கன்னி ராசி அன்பர்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளுங்கள். பிரச்சனை இல்லாமல் 40 நாட்களை கடந்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.